வேலி உரம் நாலடி மூணு அடிக்கு ஒண்ணு அகத்திக்கீரை. கால்நடைகளுக்கு தீவனமாக பயன்படுத்தலாம். இந்த அகத்திக்கு ஒரு பெருமை என்னன்னு சொன்னா மேடம், அது ஒரு உர உரத்தை தயாரிக்கிற தொழிற்சாலையான ஒரு கிராப்பு. த தலைச்சத்து தலைச்சத்தை இந்த செடிகளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த அகத்திக்கீரையை ஏன் வேலி உரம் போடுறோம்னு சொன்னா, இந்த அகத்திக்கீரை வந்து கால்நடைகளுக்கு தீனி மட்டும் கிடையாது, அதுல வேர் முடிச்சுகள் இருக்கும், நைட்ரஜன். அப்ப நைட்ரஜன் ஆட்டோமேட்டிக்காக ஒரு செடி வளரணும்னு சொன்னா நல்லா மூணு எலிமெண்ட்ஸ் ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் வந்து நைட்ரஜன், செகண்ட் பாஸ்பரஸ், மூணாவது வந்து பொட்டாஸ். இத இந்த நைட்ரஜனை என்ன சொல்றாங்கன்னு சொன்னா madam, king of the element, king அரசன். ஏன்னா ஒரு செடி வளரன்னு சொன்னா நைட்ரஜன் நிறைய வேணும். அதனால தான் நம்ம ஆட்கள் யூரியா வாங்கி கொட்டுறது பச்சை குடுக்கட்டுன்னு. செகண்ட் வந்து மேடம் பாஸ்பரஸ். பாஸ்பரஸ் என்ன சொல்றாங்கன்னா குயின், ராணின்னு சொல்றாங்க. அடுத்து பொட்டாச என்ன சொல்றாங்கன்னா சோல்ஜர். அப்ப இந்த நைட்ரஜனையும் பாஸ்பரஸையும் பொட்டாசையும் மண்ணுல நிலை நிறுத்துறதுதான் அகத் வேலி உரம். இந்த அகத் இப்படி விவசாயம் பண்ணுனா விவசாயிகள் நலியடைய வேண்டியதில்லை. விவசாயமும் சாதனைக்குரிய தொழிலல்ல, வாழ்வாதாரம். பசுமை பூமியில வந்து குயிக்கர் அவதார் என்ற தென்னங்கன்றுகள் ஒரு வருடம் ரெண்டு வருடத்திற்கு மேலாக பதினஞ்சுக்கு பதினாறு, பன்னிரெண்டுக்கு பன்னிரெண்டு, பதினெட்டுக்கு பதினெட்டு, இருபத்தொன்னுக்கு இருபத்தொன்னு, இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு, முப்பது முப்பது பெரிய பைகள்ல போட்டுங்க பாருங்க. ஏறக்குறைய ஒரு வருட கன்று கைட்ட பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பதினஞ்சு அடிக்கு மேல இருக்கு. விவசாயிகளுக்கு குறைந்த செலவுல வந்து தேங்காய்க்கும் இளநீக்கு உள்ள ரகங்களை வளர்த்து கொடுக்கிறோம். இந்த குயிக்கர் அவதார் கன்றுகளை நம்ம வாங்கி வைக்கிறதுனால தென்னங்கன்றுகளை தோட்டத்துல பராமரிக்கிற செலவு, பூச்சி நோய் கட்டுப்பாடு, மருந்தடிக்கிற செலவு. ரெண்டாவது இந்த குயிக்கர் அவதார கன்றுகள் வாங்கும் போது இதை மாதிரி வீரியமான கன்றுகளை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணலாம். நம்ம பசுமை பூமி வந்து விவசாயிகளுக்கு ஒரு வருடம் ரெண்டு வருடம் வந்த கன்றுகளை குறைந்த செலவுல நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆக விவசாயிகள் வந்து இந்த குயிக்கர் அவதார் பசுமை பூமி கன்றுகளை வாங்கி பயிரிட்டு பூச்சி நோய் கட்டுப்பாடு, பராமரிப்பு, மெயின்டெனன்ஸ் இதிலிருந்து விடுதலை பெற்று நல்ல ஒரு லாபகரமான தென்னை விவசாயத்தை பயனடைவதற்காக இந்த மாதிரி குயிக்கர் அவதார் கன்றுகளை வாங்கி பயன்படுத்துமாறு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.